ஃபேக் ஐடியில நம்ம இன்னைக்கு எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்ஸ்டாலையும் சரி எல்லா இணையதளங்கள்லயும் ரொம்பவே ட்ரெண்டிங்காக பேசும் பொருளாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மாதம்பட்டி ரங்கராஜ் மற்றும் joycrizilda அவர்களுக்கு இடையே நடந்த ஒரு விஷயம் பத்தி தான். ஏன்னா joycrizilda அவர்கள் அதை போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணதுனால அது பெரிய அளவுக்கு வந்து பேசும் பொருளா இருக்கு. அது முக்கிய காரணம் வந்து மாதம்பட்டி தான். ஏன்னா வந்து அவர் ஒரு விஐபியா இருக்கிறாரு.
ம்.
பல பிரபலங்களுக்கு சமையல், அவருடைய பல பிரபலங்களுடைய வீட்டு விழாவிலையும் சரி எல்லா இடத்துலயுமே இவருடைய சமையல் தான் இருக்கு. பிரபலமான ஒரு ஷோல வந்து குக் வித் கோமாளின்ற ஷோனுடைய ஜட்ஜா இருக்கிறாரு.
ம்.
மக்கள் கிட்ட போய் சேர்ந்த ஒரு நபரா இருக்கிறாரு. அப்படிப்பட்ட நபர் மேல ஒரு குற்றச்சாட்டு, அதுவும் இன்ஸ்டாகிராம்ல அவங்க பகிர்ந்த புகைப்படம். முதல்ல வந்து கம்ப்ளைண்ட்க்கு முன்னாடி புகைப்படத்துலதான் வந்து இந்த பிரச்சனை ஆரம்பிக்குது.
ம். சோ அந்த அவங்க வெறும் அந்த ஸ்டோரி மட்டுமோ வச்சு நம்மளால பேச முடியாது. அது வந்துட்டு கம்ப்ளீட்லி அவங்களுடைய பிரைவேட் மேட்டர் தான். சோ அதை பத்தி நம்ம கமெண்ட் பண்றது அவ்வளவு நல்லா இருக்காது. ஆனா அதை ஒன்ஸ் அவங்க பப்ளிக் ஃபோரம்க்கு கொண்டு வந்துட்டாங்க. அதாவது இந்த joycrizilda போயிட்டு ஒரு கேஸ் ஃபைல் பண்றதாகட்டும், இல்ல அவங்க பிரஸ் மீட் கொடுத்து மக்களுக்கு அவர் எங்களை ஏமாத்திட்டாரு, எனக்கும் குழந்தைக்கும் நியாயம் வேணும் அப்படின்ற மாதிரி பேசுறதுனாலதான் இது வந்துட்டு பப்ளிக் வந்துட்டு பேசுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி.
கண்டிப்பா நம்ம பேச வேண்டிய ஒரு விஷயமாவும் மாறி இருக்கு. ஏன்னா இதை இன்ஃபுளுயன்ஸ் அடுத்து அடுத்த சம்பவமும் வந்து ஆக இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்த சம்பவம் நான் சொல்றது வந்து nanjilvijayan அவர்களை மேல வந்த கம்ப்ளைண்ட், ஒரு திருநங்கை வந்து கொடுத்த கம்ப்ளைண்ட் தான்.
ம்.
சோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ஜாய் கிறிசல்டாவுக்கு நன்றின்னு வேற அவங்க சொல்றாங்க. சோ joycrizilda அவர்களை தொடர்ந்து இன்னொரு கம்ப்ளைண்ட்டும் வந்து வர ஆரம்பிச்சிருக்கு.
ம். ம்.
சோ இந்த ஒரு பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் இன்ஸ்டாகிராம்ல முதல் முதல்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடியே அவங்க போட்ட அவங்க மேரேஜ் ஆன மாதிரியான ஒரு போட்டோ, அந்த போட்டோவில இருந்து தான் நிறைய பேசும் பொருள் மாறி இருக்கு. சிக்ஸ் மந்த்ஸ் பிரெக்னென்ட்ன்றதையும் அவங்க வந்து தெரிவிச்சிருந்தாங்க. ஆஹ் அதுக்கப்புறம் தான் வந்து அவங்க கம்ப்ளைண்ட்டும் வந்து கொடுத்தாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்து பிரஸ் மீட் கொடுக்குறாங்க. சிக்ஸ் மந்த்ஸ் பிரெக்னென்ட்னு வந்தப்பவே ரங்கராஜுடைய ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் ஸ்ருதி அவர்களுடைய அக்கௌண்ட் எல்லாரும் போய் செக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க என்ன போடுறாங்க அப்படின்னு பார்த்தா அவங்களும் வந்து ஒய்ஃப் ஆஃப் மாதம்பட்டி ரங்கராஜ்ன்றதா சொல்றாங்க. இவங்களும் நானும் வந்து இவங்க தான் என்னோட ஹஸ்பண்ட் அப்படின்ற மாதிரி போடுறாங்க.
ஆனா madhampattyrangaj பார்த்தா இந்த மேரேஜை எந்த விதத்துலயுமே அக்னாலேஜ் பண்ணல. அவர் ஒரு போட்டோ ஷேர் பண்ணல, இல்ல அவர் எதுவுமே பண்ணல.
அவர் ரெண்டுத்தையுமே அக்னாலேஜ் அக்னாலேஜ் பண்ணல. ஏன்னா அவர் வந்து ஸ்ருதியையும் எதுவுமே சொல்லல. ஆஹ் இவங்க மாதம்பட்டி ரங்கராஜை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு புகைப்படம் போடுறதா இருக்கட்டும், அவரு முழுக்க முழுக்க அவருடைய ஒர்க் சார்ந்த விஷயங்கள், குக் வித் கோமாளியில வந்து அவர் போடக்கூடிய காஸ்டியூம்ஸ் பத்தி இதை மட்டும் தான் வந்து அவர் வாய் திறந்து சொல்லியிருக்கிறாரே தவிர போஸ்ட் போட்டிருக்கிறாரு.
ம். ம். போஸ்ட் போட்டுக்கிட்டு இருக்காரு. ம்.
அவர் தரப்புல இருந்து வந்த விஷயங்கள் இது மட்டுமா தான் இருக்கு. மத்தபடி மாதம்பட்டி ரங்கராஜை வைத்து பேசக்கூடியது எல்லாமே வந்து joycrizilda அவங்க தான் வீடியோ ரிலீஸ் பண்றதா இருக்கட்டும், அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்த புகைப்படங்கள், இவங்க பர்சனலா எடுத்த வீடியோஸ், ஜாய் கிறிசல்டாவுக்கு மாதம்பட்டி எடிட் பண்ண கொடுத்த வீடியோஸ் அப்படின்னு சொல்லி நிறைய இதை இதை வந்து அவங்க வந்து வெளியிடுறாங்க.
ம்.
அதுக்கு என்ன காரணம் அப்படின்றதெல்லாம் பல கேள்விகள் வந்து வர ஆரம்பிக்குது. அதுக்கப்புறமா இப்போ இன்டர்வியூஸ் எல்லாம் வந்து கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஒரு பர்டிகுலரான ஒரு யூடியூப் சேனலுக்கு அவங்களோட இன்டர்வியூ கொடுத்து அவங்க தரப்பு நியாயத்தை வந்து சொல்லியிருக்கிறாங்க.
ம். ம்.
சோ இது நியாயம் அநியாயம்ன்ற போறதுக்கு முன்னாடி இப்போ இது வரைக்கும் என்ன நடந்தது, இது வரைக்கும் ஜாய் கிறிசல்டாவும் மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் பத்தி பேசக்கூடிய விஷயம் காரணம் என்ன, joycrizilda என்ன சொல்லியிருக்கிறாங்க, இது வரைக்கும் அவங்க என்ன என்னென்ன பண்ணிருக்கிறாங்கன்ற வரைக்கும் வந்து சொல்லியாச்சு.
ஆமா.
இப்போ அவங்களுடைய பிரச்சனைக்கு எங்களுடைய ஒப்பீனியன் இது வந்து நாங்க ஏன் வைக்கிறோம் அப்படின்னா, பப்ளிக் ஃபோரம்ல இது அவங்க பிரைவேட் லைஃப் தானே, இதை ஏன் நீங்க ரெண்டு பேரும் பேசுறீங்க, உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குன்ற கொஸ்டின்ஸ் கூட வரலாம். பட் ஆனா என்னன்னா ரைட்ஸ் இல்ல ரைட்ஸ் இருக்குன்றத தாண்டி அவங்க பப்ளிக் ஃபோரம்ல வந்து வச்சதுனால
மீடியால இன்ஃபுளுன்ஷியலா இருக்கக்கூடிய பீப்புள் அவங்களுடைய பிரைவேட் லைஃப பப்ளிக்கா பண்ணிட்டாங்க. அதனாலதான் இது ஒரு பேசணும் அப்படின்றதே இருக்கு.
அதை தொடர்ந்து ஜாய் கிரிசல்டாவுக்கு நன்றின்னு சொல்லி இன்னொரு சம்பவமும், அதாவது இன்னொருத்தங்களும் வந்து கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்றாங்கன்றப்போ இது என்ன ட்ரெண்டா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து வர ஆரம்பிக்குது.
ம். இத நார்மலைஸ் பண்றாங்களா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு.
நார்மலைஸ் பண்றது கம்ப்ளைண்ட் கொடுக்குறவங்க நார்மலைஸ் பண்ணல, பட் பாதிக்கப்பட்ட எல்லாருமே வந்து இதெல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படின்ற மாதிரி தான் வந்து கடந்து போறாங்க.
ம்.
அதை நம்மளால பார்க்க முடியுது. பட் ஆனா ஒவ்வொருத்தர் மாத்தி மாத்தி ஒரே தொலைக்காட்சியில பணியாற்றக்கூடியவர்கள் வந்து கம்ப்ளைண்ட்ஸ் வந்து ரைஸ் பண்றாங்க.
ம்.
சோ அதுல என்ன கேள்வி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப madhampattyrangaraj அவர்களை வச்சுதான் வந்து பெரிய கேள்வியே.
ம்.
குரேஷி அவர்கள் சரி, குக் வித் கோமாளியில பிரபலமான ஒரு கோமாளியாக வரக்கூடிய குரேஷி அவர்கள், உமேர் அந்த அதே குக் வித் கோமாளி ஷோல குக்கா வந்தவர். சோ இவங்க இரண்டு பேருமே வந்து madhampattyrangaraj வந்து இப்படிதான் வந்து joycrizilda கிட்ட வீடியோ கால் பண்ணி பேசுவாங்கன்னு சொல்லி வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணாங்க.
சோ அவங்க இத பண்ணது வந்துட்டு அவங்க எந்த மைண்ட் செட்ல பண்ணாங்கன்றது தெரியல. லைக் இவரு மேல ஒரு குற்றச்சாட்டு மாதிரி பண்ணாங்களா, இல்ல ஜென்ரலா ஒரு ட்ரோல் மாதிரி பண்ணாங்களா ஆ யா அப்படின்ற மாதிரி பண் ஆனா இவர் என்னன்னா அதை ஒரு ட்ரோலா எடுத்துக்கிட்டு அங்க வந்துட்டு ரொமான்ஸ் பத்தல அப்படின்னு கமெண்ட் பண்றதெல்லாம் எனக்கு புரியவே இல்லை.
ரிவீல் பண்றேன் உங்களுடைய முகத்திரையை நான் கிழிக்கிறேன் அப்படின்ற ஒரு இதுலதான் வந்து பண்றாங்க அவங்க.
அவர் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி, ஒரு சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்க வேணாமா ஒரு பர்சன்?
ஓகே, அது வந்து சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு நீங்க வந்து சொல்றீங்க. அதுதான் மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து அவ்வளோக்குள்ள ஒரு இம்மெச்சூரான பர்சனா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. இவ்வளோ பெரிய விஐபிக்கு வந்து பிரதமர் வரைக்கும் சமைச்சு கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து இருக்கிறாரு.
ம்.
அவரு இந்த மாதிரி பண்றாரு அப்படின்னா அவர் என்ன நினைச்சு பண்ணிருப்பாரு அப்படின்றது ஒரு வியூகத்துல நம்மளும் வந்து சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. இப்போ இதை வந்து ஈஸியா வந்து ஒரு ஏன் பொண்ணை ஏமாத்துறதை வந்து கடந்து போறதுக்காக குரேஷி உமேர் போன்றவர்களோட வீடியோக்கள் கீழே போய் கமெண்ட் பண்றதுனால இதை அப்படியே கடந்து போறாரு. ரொமான்ஸ் பத்தலைன்னு சொல்றதெல்லாம் வந்து ஃபன்னா கொண்டு போக பாக்குறாரு, இதை நார்மலைஸ் பண்ண பாக்குறாருன்ற மாதிரியான கருத்துக்கள் வைக்கிறீங்க.
ம்.
ஆனா இப்ப மாதம்பட்டி ரங்கராஜ் பொறுத்த வரைக்கும் தன்னுடைய நேம் வந்து ஸ்பாயில் பண்றதுக்காகவே ஓப்பனா வந்து joycrizilda வந்து இது எல்லாத்தையும் வெளியிடுறாங்க. சோ அந்த இடத்துல நான் நீங்க என்ன வெளியிட்டாலும் நான் வந்து நார்மலா தான் இதை எடுத்துப்பேன். நீங்க வந்து நார்மலைஸ் பண்றேன், நான் நீங்க என்ன என்ன எவ்வளவு டேமேஜ் பண்ணணும்னு நினைச்சாலும் நான் இதை கண்டுக்க போறது கிடையாது. நீங்க பண்ணிக்கிறது பண்ணு பண்ணுங்க, நான் வந்து இதை பெருசா எடுத்துக்க போறது இல்லை, உங்களால என்ன எதுவும் செய்ய முடியாது அப்படின்றத காட்டுறதுக்காகவே நீங்க இவரை வந்து இவங்க போடக்கூடிய வீடியோவை குரேஷி இவங்கள மாதிரியான உமேர் போன்றவர்கள் வந்து இமிடேட் பண்றதை என்கரேஜ் பண்ற வகையில பண்றாரு.
ம். அதுக்கு வந்து இவரு ரியாக்ட் பண்ணாம இருந்திருக்கலாம். அது ஒரு பெட்டரான ஒரு ஆப்ஷனா இருந்திருக்கும். ஆனா இங்க வந்து அத ஒரு ட்ரோலா இவரு செல்ஃப் ட்ரோலா எடுத்துக்கிட்டு மனுஷன் பண்ண அதெல்லாம் வேற விஷயம். ஆனா இத வந்து அவரு என்கரேஜ் பண்ணாம இருக்கலாம் என்ன கேட்டா.
ஓகே, இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம மாதம்பட்டி ரங்கராஜை வந்து யாருமே வந்து சொல்றது இல்ல. விமனை பத்தி மட்டுமே வந்து விமன் தான் தப்பு, joycrizilda தான் தப்பு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வைக்கிறாங்கன்றது ஒரு
விமனை தப்பு சொல்றாங்க, இவர் மேல தப்பு சொல்றது இல்ல, அது ஒரு அடுத்த விஷயம். ஃபர்ஸ்ட் கேள்வி கேட்கறதே இந்த மாதிரி இவர்கிட்ட யாரும் போய் எதுவுமே கேட்கலையே.
ம்
மீடியா ஆகட்டும் இல்ல யாராகட்டும் போய் கேள்வி கேட்கறவங்க அந்த லேடி கிட்ட தான் கேக்குறாங்க. இவர் ஒரு இன்ஃபுளுன்ஷியலான பர்சன், இவருக்கு இவர் வந்துட்டு பேசிக்கலி ஒரு ரிச்சான பர்சன் அப்படின்றதுனால இவருக்கு ஒரு சொசைட்டில ஒரு வேற லெவல் அந்தஸ்து இருக்குன்றதுனால இவர்கிட்ட கேள்வி கூட கேட்க கூடாதா?
ஏன்னா இப்போ
இவர் மேல ஒரு குற்றச்சாட்டு இருக்கு அப்படின்றது கரெக்ட், அது தப்பா ரைட்டா முடிவு பண்ண வேண்டியதெல்லாம் கோர்ட், அதெல்லாம் அப்பாற்பட்டது. ஆனா கேள்வி கேட்கறது கூட பெண்கள் மேலதான் கேட்கணுமா? அவர் ஜாலியா இருப்பாரா? லைக் அவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அவருக்கு தெரியாம எதுவும் நடக்கல இங்க. சோ அவருக்கு ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் இருந்தது தெரியும், அவர் இப்ப அவர் கல்யாணம் பண்ணது வந்துட்டு போட்டோ ஷூட் அப்படின்னு சொல்லி, ஐ மீன் போட்டோஷாப் அப்படின்னு அவர் சொல்லி தட்டி கழிக்கலாம். ஆனா அதை அவர் என்ன பண்ணுவாருன்னு தெரியாது. அதை பத்தின எந்த ஒரு அக்னாலஜ்மெண்ட்டுமே அவர் சைட்ல இருந்து வரல. சோ இங்க வந்துட்டு அவரை ஏமாற்றிட்டாரு, இந்த இவங்க வந்துட்டு இவரை ஏமாத்திட்டாங்க, இல்ல இவரை அவங்கள ஏமாத்திட்டாங்கன்னு சொல்ல முடியாது. அவருக்கு தெரிஞ்சுதான் எல்லாமே நடக்குது, தெரிஞ்சுதான் இவர் ரெண்டாவது மனமெல்லாம் பண்ணிருக்காரு. சோ அது செல்லுமா செல்லாதா அப்படின்றதெல்லாம் அடுத்த கொஸ்டின். ஆனா இவர்கிட்ட கேள்வி கூட கேட்க கூடாதா?
ஆனா இப்ப கேள்வி கேள்வி கேட்கிற இடத்துல வந்து கேள்வி கேட்கிற இடத்துல வந்து இருக்கிறது வந்து ஜாய் கிறிசல்டா தான் இருக்கிறாங்க.
யாருமே போய் கேட்கலையே, ஜாலியா இருக்காரு அவர் பாட்டுக்கு.
ஏன்னா வந்து அவங்க தான் வந்து ஓப்பன் அப் ஆறாங்க. இவர் வந்து ஓப்பன் அப் ஆறதோ இல்ல அதை பத்தி பேசுறதுக்கே வந்து இவர் முன் வரல அப்படின்றதான்.
ம்.
தன் பக்கத்துல இருக்கக்கூடிய நியாயத்தை கூட சொல்லணும்னா நான் ஏன் பப்ளிக் ஃபோரம்ல வைக்கணும்ன்றதுல அவர் தெளிவா இருக்கிறாரு.
ம்.
தன்னுடைய அந்த ஒரு இமேஜை வந்து சீர்குலைக்கிற ஒரு விஷயத்துல தானே இறங்க வேணாம்.
ம்.
இப்போ அவங்க கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணிருக்காங்கன்னா எல்லாருமே answerable to the court. Court கேள்வி கேட்கும் போது நம்ம பதில் சொல்லி தான் ஆக வேண்டியது இருக்கு. சோ அந்த இடத்துல நான் வந்து தன்னுடைய கருத்தை வைக்கலான்ற மாதிரி அமைதியா இருக்கிறாரா? அப்படி அமைதியா இருந்தாரு அப்படின்னா குரேஷி போட்ட வீடியோக்கும் அவர் அமைதியா தான் இருந்திருக்கணும்.
இருந்திருக்கணும்.
ஆனா அந்த இடத்துல அவர் வந்து ரியாக்ட் பண்றாரு. ரியாக்ட் பண்றது வந்து தான் நார்மலா தான் இருக்கேன், நீங்க ஒரு ஆளே இல்லை அப்படின்றத வந்து காமிக்கிற மாதிரி தான் வந்து அவர் பண்ணிருக்கிறாருன்ற ஒரு அப்படி ஒரு தோற்றம் தான் வருது. நார்மல் பண்ணி விடுறாரு. பட் நார்மலைஸ்ன்றது இந்த ஒரு பொண்ணை ஏமாத்துறதுன்றத இல்ல, அதான் அதான் இப்போ சீட்டிங்கை வந்து நார்மலைஸ் பண்றாரு அப்படின்ற மாதிரி நீங்க நம்ம எடுத்துக்கலாம்.
சீட்டிங்கை நார்மலைஸ் பண்ணக்கூடாதுல்ல, அவர் மேல வரக்கூடிய அந்த இமேஜ
பட் ஆனா இவ்ளோ பெரிய ஆளு சீட்டிங்கை நார்மலைஸ் பண்ணணும்னு நினைப்பாரா நினைக்கிறாரு அப்படின்னா இதை எந்த அளவுக்கு வந்து அவரு இதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு நினைக்கிறாருன்றது அவர் இந்த மாதிரிதான் நான் ஹேண்டில் பண்ணணும்னு நினைக்கிறாரோ அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு. இப்போ ஜாய் கிறிசல்டாவை வந்து ஏன் கேள்வி கேட்கறாங்க அப்படின்னா அவங்களும் வந்து ஒரு சின்ன பொண்ணோ இல்ல மேரேஜ் ஆக்ட் பத்தியோ இல்ல மேரேஜ் பத்தியோ டிவோர்ஸ் பத்தியோ எதையுமே பத்தி தெரியாத ஒரு ஆள் கிடையாது.
தெரியாதவங்க ஒண்ணும் கிடையாது.
அவங்களுக்கு ஆல்ரெடி மேரேஜ் ஆயிருக்கு, மேரேஜ் ஆகி குழந்தை இருக்கு, எல்லாமே இருக்கு.
ஒரு கிட் இருக்கு.
அப்படின்றப்போ அவங்களுக்கு ஒரு டிவோர்ஸ் ப்ராப்பரா எப்படி வாங்கியிருக்கணும், நெக்ஸ்ட் மேரேஜ்குள்ள போறதுக்கு முன்னாடி சட்டவிரோதமா செயல்படாம எப்படி பண்ணணும்ன்றதுல எல்லாம் தெரியும்.
ம்.
ஜுடிஷியல் செப்பரேஷன்ல இருந்தாங்கன்றத சொல்றாரு. ஜுடிஷியல் செப்பரேஷன்னா அவங்க திருப்பி சேரத்துக்கும் வாய்ப்பு இருக்கு, திருப்பி வந்து பிரியறதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
சொல்றேன். ம்.
இப்போ இவங்க வந்து ப்ராப்பரா இப்போ மாதம்பட்டி ரங்கராஜை பொறுத்த வரைக்கும் ஜாய் கிறிசல்டா ப்ராப்பரா டிவோர்ஸ் வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து இவங்க வந்து திருமணம் பண்ணியிருக்கிறாரு இவர். ஆனா ஜாய் கிறிசல்டாவை பொறுத்த வரைக்கும் மாதம்பட்டி ரங்கராஜ் கிட்ட இருந்து ஒரு பேப்பர்ஸும் வாங்காம எதுவுமே பண்ணாம கல்யாணம் பண்ணிருக்காங்க.
இவரு டிவோர்ஸ் வாங்கல.
அதுவும் ஹிந்து முறைப்படி பண்ணிருக்காங்க. ஹிந்து முறைப்படி பண்ணணும் அப்படின்னா ரெண்டு பேரும் ஹிந்துவா இருக்கணும்.
ம்.
கிறிஸ்டின் முறைப்படி பண்ணாலுமே ரெண்டு பேரும் கிறிஸ்டினா இருக்கணும். அப்ப ஹிந்து முறைப்படி பண்ணும்போது அதுக்கு சில ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு, அதை ப்ராப்பரா ரிஜிஸ்டர் பண்ணணும்.
ரிஜிஸ்டர் பண்ணணும்.
அவங்க திருமணம் பண்ண கோவில் வந்து ஹிந்து அறநிலைத்துறைக்கு கீழே இருக்கக்கூடிய கோவிலா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. அந்த அறநிலைத்துறைக்குள்ள கோவிலா இருக்கு அப்படின்னா திருமணம் பண்றதுக்கு முன்னாடியே ப்ராப்பரா நிறைய சர்டிபிகேட்ஸ் எல்லாம் வைக்க வேண்டியது இருக்கு. அதெல்லாம் வச்சாங்களா, இல்ல எப்படி இதை கல்யாணம் பண்ணாங்க, அந்த மாதிரி பல கேள்விகள் வருது. அப்போ அடிப்படையே வந்து நியாயமற்ற ஒரு செயலா இருக்கும் போது எனக்கு நியாயம் வேணும்னு அவங்க வந்து நிக்கிறாங்க.
எப்படி கேட்க முடியும்?
சோ அந்த இடத்துல கேக்குறாங்க. இப்போ அந்த இடத்துல இவங்க நியாயத்தை பத்தி யோசிச்சாங்களா அப்படின்ற ஒரு பார்வை வருது. ஸ்ருதி அப்படின்ற ஏற்கனவே முதல் மனைவி இருக்கு. இப்ப ரங்கராஜ் வந்து ஸ்ருதிக்கு துரோகம் பண்ணிட்டாரு அப்படின்றதெல்லாம் கண்டிப்பா பேச வேண்டிய ஒரு விஷயம் தான்.
ம்.
அங்க ரங்கராஜ் கிட்ட நம்ம கொஸ்டின் கேட்க வேண்டியதெல்லாம் இருக்கதான் செய்யுது. ஏன்னா ஒரு அவர் மேல ஒரு அக்யூசேஷன் வரும்போது அவர் ஆன்சரபிளா தான் இருக்கணும். ஆனா அது அவர் முடிவு பண்றது, நான் ஏன் உங்களுக்கு ஆன்சர் பண்ணும், நான் கோர்ட்டுக்கு ஆன்சர் பண்ணிக்கிறேன், லீகலா ஆன்சர் பண்ணிக்கிறேன்னு இருக்கிறாரு.
ம். அது
ஓகே, அவர் ஆன்சர் பண்ணட்டும். ஆனா இந்த இடத்துல நம்ம ஜாய் கிரிசல்டா இவ்ளோ பேசுறாங்க, அதாவது என்னை ஏமாத்திட்டாரு, எனக்கு எதுவுமே வந்து இது எல்லாமே ஸ்ருதிக்கும் தெரியும், ஸ்ருதி ஏன் அப்போ அமைதியா இருந்தாங்க, ஒன் இயர் அவர் ஏன் கூட இருக்கும்போது அவங்க ஏன் அமைதியா இருந்தாங்க, இப்படி பல கேள்விகள் கேட்கறாங்க.
ம்.
ஆனா இப்பவும் அவங்க அமைதியா தான் இருக்கிறாங்க. நீங்க தான் வந்து இந்த இடத்துல பாதிக்கப்பட்டிருக்கீங்க. ஏன்னா உங்க பக்கத்துல எந்த ஒரு வேலிடான ஒரு ஒரு வேல்யூவா ஆர்கியூ பண்றதுக்கு, கோர்ட்ல ஆர்கியூ பண்றதுக்கே உங்ககிட்ட ரீசன்ஸ் இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
ம். ம். சோ இவங்க நான் ஏமாத்தப்பட்டுட்டேன், எனக்கு நியாயம் வேணும் அப்படின்னு கேக்குறாங்க. ஆனா என்ன அநியாயம் அப்படின்றதே இல்ல. ஏன்னா இவங்களுக்கு தெரிஞ்சுதான் எல்லாமே நடந்திருக்கு. அவங்க ஜுடிஷியல் செப்பரேஷன்ல தான் இருக்காங்க, அங்க டிவோர்ஸ் பண்ணல அப்படின்றது இவங்களுக்கு நல்லா தெரியும். தெரிஞ்சுதான் கல்யாணம் பண்ணிருக்காங்க. சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்கும் வெயிட் பண்ணவங்க, லைக் அவங்க கன்சீவ் ஆயிட்டாங்க அப்படின்னா இப்ப செவன் மந்த்ஸ்ன்னு சொல்றாங்க. ஸோ சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்கும் வெயிட் பண்ணவங்க அங்க டிவோர்ஸ் கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணிருக்கலாம்ல. அட்லீஸ்ட் அது ஒரு ஸ்டாண்ட் நிக்கிறதுக்காக ஒரு ஆப்ஷனா இருந்திருக்கும். இப்ப அந்த கல்யாணமும் வேலிடா எடுத்துக்க மாட்டாங்க. சோ இப்ப இவங்களுடைய மோட்டிவ் என்ன அப்படின்னா, இப்போ சோ இவருடைய பேரை கெடுக்கணும், அதுதான் அவங்களுடைய மோட்டிவா?
அதுதான் எல்லாருக்கும் ரைஸ் ஆகக்கூடிய கொஸ்டின். இன்னொன்னு பணத்துக்காக வந்து இதை பண்றாங்கன்னு சொல்றாங்க. பட் பணத்துக்காகன்னு நம்ம வந்து அப்படி சொல்லிட முடியாது. ஏன்னா அந்த இடத்துல பணத்துக்காகவே பண்ணாலுமே இப்போ அஃப்கோர்ஸ் அவங்க வந்து ஒரு அவங்க வந்து பிரெக்னெண்டா இருக்காங்க. அந்த குழந்தைய ரைஸ் பண்றதுக்கு எக்கனாமிக்கலா அவ்வளோ ஆகும். அது எல்லாத்தையும் யாரு பேர் பண்றது?
ஓகே, இப்போ அவங்க ரெண்டு கிட்ஸை ரைஸ் பண்ணி ஆகணும். ஆல்ரெடி அவங்களுடைய கிட் ஒண்ணு, இப்போ இந்த கிட் ஒண்ணு
ரெண்டு கிட்ஸா ரைஸ் பண்ணணும். அதுக்கு மிஸ்டேக் வந்து நம்ம ரங்கராஜையும் சொல்லணும், இவங்களையுமே சொல்லிதான் ஆகணும். நேம டேமேஜ் பண்றதுதான் ஆப்வியஸான ஒரு ரீசனா வந்து பார்க்க முடியுது. ஏன்னா இந்த இடத்துல வந்து பிரைவேட்டான வீடியோஸையோ பிரைவேட் போட்டோஸையோ வெளியிட வேண்டிய அவசியமே கிடையாது.
கிடையாது.
தன்னை ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்காக அதை ரிலீஸ் பண்றாங்களா, அவர் என்ன காதலிச்சாருன்றதை ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்காக ரிலீஸ் பண்றாங்களான்ற ஒரு கொஸ்டின் வருது. அவங்களுக்கு உண்மையாவே நியாயம் வேணும்னா அந்த ப்ரூஃப் எல்லாமே அவர் ஏன் அவங்க வந்து ஏன் பப்ளிக் ஃபோரம்ல வைக்கணும்? கோர்ட்ல வச்சிருக்கலாம், அவங்க கிட்ட அவங்களோட லாயர்ஸ் கிட்ட கொடுத்து அதை ப்ராப்பரா அவங்களுக்கு தேவையான நீதியை வாங்கிருக்கலாம்.
ம்.
ஆனா பப்ளிக் ஃபோரம்ல வைக்கிறாங்கன்னா நீங்க இவ்வளவு பெரிய பிராண்டா இருக்கிறீங்க, உங்களுக்குன்னு ஒரு பேர் இருக்கு, அதை நான் வந்து மக்கள் மத்தியில டெமாலிஷ் பண்ண போறேன் அப்படின்றதுதான் வந்து வெளிப்படையா தெரியுது.
ம். ம். ஸோ அவங்க ஸோ அவங்க காசுக்காகலாம் இதை பண்ணல. Because independently she has a job, she has a secure job. So செலிபிரிட்டிக்கெல்லாம் costume design பண்ற அளவுக்கு she's she's well and good.
But ஆனா அவங்க சொன்ன மாதிரி
Like வெறும் எக்கனாமிக்கலி அவங்க டிபெண்டா இதுக்காக தான் பண்றாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது.
வெல் அண்ட் குட்னு நீங்க வந்து சொல்றீங்க அப்படின்னா அது இப்போ இருக்கிறாங்களான்னு கேட்டா கிடையாது. ஏன்னா அவங்க ரங்கராஜா வந்து இல்ல இல்ல ரங்கராஜோட திருமணம் பண்ணதுக்கு அப்புறமாவே இருந்தே அவங்க வந்து வேலைக்கு போகலன்றதை அவங்க சொல்லிட்டாங்க.
ஆமா, இப்போ இவ்வளவு பேர் டேமேஜ் ஆயிடுச்சு. ம்.
அவங்க அந்த இன்டர்வியூல வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ரங்கராஜ் அவர்களை கூட நான் வந்து ஃபர்ஸ்ட் பிரெக்னென்ட் ஆனப்பவே வந்து அபார்ட் ஆச்சு, அப்பவே வந்து நான் வந்து வேலையெல்லாம் விட்டுட்டேன், என்னோட ஹெல்த் கண்டிஷன் வந்து சரியில்லை, ஸோ நான் வந்து வேலை பண்றது இல்லை, இப்போ நான் சும்மா தான் இருக்கேன், என்னோட எக்ஸ்பென்ஸ் எல்லாமே எங்க அம்மா தான் பாத்துக்கிறாங்கன்றாங்க.
ம்.
ஸோ அதுதான் அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய கொஸ்டினே.
ம்.
நீங்க இவ்வளோ தூரம் வந்து இவ்வளோ பெரிய ஹானஸ்டா இவ்வளோ ஒரு இண்டிபெண்டன்ட் விமனா நீங்க இவ்வளோ தூரம் வந்து ஒரு க்ரோத் அச்சீவ் பண்ணிருக்கீங்கன்னா அது எப்படி வந்து ஒரு நபருக்காக நீங்க அதை அவ்வளோத்தையும் விட்டுட்டீங்க அப்படின்னா நீங்க எதுக்கு எதை ரொம்ப வந்து நேசிச்சீங்க அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
ம். ம்.
நீங்க வந்து ரங்கராஜ் வந்து நான் அவ்வளோ ட்ரூவா லவ் பண்ணேன், அதனால அவருக்காக வந்து நான் எல்லாமே பண்ணேன் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு விஷயம் அவங்க சொல்லியிருந்தாங்க, ரங்கராஜ் வந்து கொடுத்த ஒரு எக்ஸ்பென்சிவான கிஃப்ட்னா பிஎம்டபிள்யூ காருன்னு வந்து சொல்லியிருந்தாங்க. பிஎம்டபிள்யூ காருமே வந்து இஎம்ஐல வாங்கியிருந்தாங்க. அந்த இஎம்ஐயும் யாருக்கு பேர்ல வாங்கினாங்கன்னா ஜாய் கிரிசல்டா பேர்ல வாங்கியிருக்கிறதா சொல்றாங்க. இது எப்படி அதுவும் சொல்றாங்க, மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களுக்கு இஎம்ஐ கிடைக்காது, லோன் கிடைக்காதுன்றதுனால அவங்க வந்து என்னோட பேர்ல தான் வாங்குனாங்க. சோ அதனால இப்ப அதுக்கும் நான் தான் ஒன்றரை லட்சம் மாசம் மாசம் பே பண்ணிட்டு இருக்கேன்றாங்க.
ஆஹ் அது மட்டும் இல்லாம அவங்க வச்சிருக்கக்கூடிய ஒரு ப்ரூஃப் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க இருக்கக்கூடிய ஹவுஸ் லீஸ், லீஸுக்கு எடுத்த ஹவுஸுக்கு வந்து ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணிருக்காங்க. அதுல ஹஸ்பண்ட்ன்ற இடத்துல ரங்கராஜ் சைன் பண்ணிருக்கிறதாகவும், ஒய்ஃப்ன்ற இடத்துல வந்து கிறிசில்டா சைன் பண்ணிருக்கிறதாகவும் வந்து அந்த அக்ரிமெண்ட் வச்சிருக்காங்க. ஸோ அதுலதான் வந்து இவர் தன்னை ஹஸ்பண்ட்னு டிக்ளேர் பண்ற மாதிரியான ஒரு ஆதாரமா வச்சிருக்காங்க. அந்த லீஸ்க்கு விட்ட ஹவுஸுமே நெக்ஸ்ட் இயரோட முடியுதுன்றதையும் சொல்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் யார் இது, எங்க நாங்க எங்க வசிக்கணும், நான் எங்க தங்குறது அப்படின்ற பல கேள்வி எழுப்புறாங்க.
ம். ம்.
இது வரைக்கும் வந்து நான் பணத்துக்காக வந்து மாதம்பட்டி கூட ரிலேஷன்ஷிப்ல இருந்தேன் அப்படின்னா இந்நேரம் நான் அவ்வளோ ஜுவல்ஸ் வாங்கியிருக்கணும், அவ்வளோ வீடு வாங்கியிருந்திருக்கலாம், எல்லாமே பண்ணிருக்கலாம்.
ம்.
ஆனா எதுவுமே நான் வந்து பண்ணிக்கல. நான் பியூரா அவருக்காக வந்து இருந்தேன். நான் சேர்ந்து தான் சாப்பிடுவேன், சாப்பாடுலாம் பரிமாறுவேன், இப்படி எல்லாம் சொல்றாங்க. ஸோ வந்து அவங்களோட எவ்வளோ பெரிய உயரத்துக்கு போனாலும் ஒரு எமோஷன்ல ஸ்லிப் ஆனா இந்த நிலைமைக்கு வந்து நிக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கு அப்படின்றதுதான் வந்து உண்மையா இருக்கு.
ம்.
இப்ப இந்த இடத்துல ரெண்டு பொண்ணுங்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க, ஸ்ருதியும் சரி.
இல்ல இப்போ எனக்கு என்னன்னா இவ்ளோ இடத்துல, அதாவது இந்த அக்ரிமெண்ட் சைன் பண்றதுலாகட்டும் சரி, இஎம்ஐ எடுக்கிறதுலாகட்டும், இது எல்லா இடத்துலயுமே அவரை வந்துட்டு ஹஸ்பண்ட்னு கிளைம் பண்ணி அந்த சைன் பண்ணி இருக்கிறவங்க மத்த ஈவெண்ட்ஸ்லாம் ஏன் விட்டு கொடுத்துட்டாங்க? இப்போ அடுத்த ஃபங்க்ஷனுக்குலாம் போறாரு, அவர் அவங்க ஃபர்ஸ்ட் ஒய்ஃபோட தான் போறாரு.
அதுதான்
சோ அவரு இவங்கள ஒரு பொருட்டாவே மதிக்கல.
அதுதான் ஆனா
சோ
ஆனா இல்ல இல்ல அவங்க கூட வந்து அவங்க ஃபங்க்ஷன்ஸும் அட்டென்ட் பண்ணிருக்காங்கன்றதான் ஜாய் கிறிசல்டா சொல்றாங்க. விஜய் அவார்ட்ஸுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நடந்த விஜய் அவார்ட்ஸ்க்கு ஃபர்ஸ்ட் ஒய்ஃபை கூட்டிட்டு போனாரு. செகண்ட் இதுக்கு வந்து என்னை தான் வந்து ஒய்ஃப்னு சொல்லி எல்லாருக்கும் அறிமுகப்படுத்தினாரு. என்ன விஜய் அவார்ட்ஸ் கூட்டிட்டு போனாரு. விஜய் அவார்ட்ஸ் வாங்கினது இதுதான் அப்படின்னு வந்து சொல்றாங்க. என்னதான் பண்ணி வச்சிருக்கிறாரு அப்படின்ற ஒரு கேள்வி நம்மளுக்கே பார்க்கும்போது தோணுது. மொதல் ஒய்ஃப் கூடயும் ஒரு ஃபங்க்ஷன், அவர் ஒரு டைலமால இருக்கிறாரு. எனக்கு வந்து ஸ்ருதியும் வேணும், அதான் காத்து வாக்குல ரெண்டு காதல்னு சொல்லுவாங்கல்ல, விஜய் சேதுபதி விஜய் சேதுபதி சொல்லுவார்ல, நயன்தாராவும் வேணும் சமந்தாவும் வேணும் அப்படின்ற மாதிரி கண்மணியா கத்தீஜாவான்ற மாதிரி இவங்க வந்து பண்றாரோ அப்படின்ற ஒரு பார்வை வந்து தோண ஆரம்பிக்குது.
ரெண்டு பேரும் தான், ரெண்டு உயிரே போனாலும் ரெண்டு பேரும் தான் மேடம் அந்த மாதிரி.
ஆனா இதை வந்து நம்ம கண்டிப்பா அப்ரிஷியேட் பண்ண முடியாது. இது வந்து கண்டிப்பா லீகலா அவங்க ஆல்ரெடி அப்ரோச் பண்ணிருக்காங்க.
ம்.
இப்போ திருப்பியும் வந்து அவங்க பிரஸ் மீட் கொடுக்க போறதா செய்தி எல்லாம் வருது.
ம்.
பிரஸ் மீட்ல என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியல.
ம்.
ஆனா இன்டர்வியூஸ் எல்லாம் கொடுத்ததுல தன் பக்கத்துல இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து அவங்க கிளியரா சொல்லிட்டாங்க.
ம்.
அவங்க பிரஸ் மீட் கொடுக்கும் போதே நான் எல்லாத்தையுமே கிளியரா சொல்றேன்னு சொல்லியிருந்தாங்க. அதை பத்தி கிளியரா சொல்லியிருக்காங்க. பட் ஜாய் கிறிசாண்டா மேல தப்பே கிடையாதா, அவங்க எல்லாமே நியாயமா பண்ணாங்களான்னு கேட்டாங்கன்னா ஓப்பனா பார்க்கும்போதே தெரியுது அவங்க எதையுமே வந்து நியாயமா பண்ணல.
ம். அதுவும் கிடையாது. ம், பண்ணல.
ஆஹிஷி அவங்களுக்கு கண்டிப்பா தெரியும் ஸ்ருதின்ற ஒரு ஒய்ஃப் இருக்கிறாங்கன்ட்டு. ஜுடிஷியல் செப்பரேஷன் வரும்போது டிவோர்ஸ் ஆகி அந்த பேப்பர்ஸ் வாங்காம நீங்க எப்படி அடுத்த கல்யாணம் பண்ணுவீங்க?
டிவோர்ஸ் ஆகல அப்படிங்கிறது நல்லா தெரியும்.
அந்த கல்யாணமும் செல்லாது அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. செல்லாத கல்யாணத்தையும் பண்ணிட்டு நீங்க வந்து நான் ஒய்ஃபா வாழ்ந்திருக்கேன்றத சொல்றீங்க.
பயோல மட்டும் ஒய்ஃப் ஆஃப் ஒய்ஃப் ஆஃப்னு வச்சுக்கிட்டா ஒய்ஃப் ஆயிடுவாங்களா?
வச்சு ஒய்ஃப் ஆயிடுவாங்களா? இல்ல நான் வாழ்ந்திருக்கேன், இந்த குழந்தை இருக்கு, அப்ப நான் ஒய்ஃப் தானேன்னு நீங்க கிளைம் பண்றீங்க.
ம்.
இப்ப அந்த குழந்தைய வச்சுதான் நீங்க வந்து ஒய்ஃப்ன்ற ப்ரூவ் பண்ற வேண்டிய ஒரு ஒரு இக்கட்டான ஒரு பொசிஷன்ல தான் இருக்காங்க.
சரி.
இப்ப அந்த குழந்தை இல்லைன்னா நீங்க வந்து ஏமாத்திட்டாருன்னு சொல்லிட்டு அப்படியே போயிட வேண்டியதானா?
இது எதுவுமே நிக்காது.
இல்ல என்ன என்ன இது பண்றது? அவங்களோட கண் தெரியாத அம்மாவையும் வந்து அவங்க ரிவீல் பண்றாங்க. பிரஸ் மீட் வரும்போதுமே சரி அவங்கள கூட்டிட்டு வந்திருந்தாங்க. அதே மாதிரி இன்டர்வியூலயுமே வந்து அவங்களும் பேசியிருக்கிறாங்க. சோ இது எல்லாமே வந்து ஒரு எமோஷனலா மக்கள் மத்தியில ஒரு
ஒரு சிம்பத்தி கிளைம் பண்ணி அந்த மாதிரி அவங்கள வந்துட்டு அவங்க ஜஸ்டிஃபை பண்ணிக்க ட்ரை பண்றாங்களா அப்படின்றது ஒரு கேள்வி. அடுத்ததா இப்ப ஃபேம்ல இருக்காரு அப்படின்றதுக்காகவா என்னன்னு தெரியல, இவர்கிட்ட யாருமே போய் கொஸ்டின் பண்றது இல்ல. அவர்கிட்ட கேட்ட அவர் இல்ல.
இல்ல இல்ல ரீச் அவுட் பண்ற மாதிரியான இடத்துல அவர் இல்லைன்றதுதான் உண்மை. இன்னொன்னு ஸ்டாலின் அவர்கள் கிட்ட வந்து அவங்க புகார் கொடுத்திருக்காங்க, அதை பாத்தீங்களா? அதாவது புகார்னா உங்க உங்க ஆட்சியில அதாவது இந்த மாதிரி ஒருத்தர் வந்து விஐபியா இருக்கிறாருன்னா ஈஸியா வந்து விட்டுருவீங்களா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க.
ம். ம்.
நீங்க இது எப்படி எல்லாத்துக்கும் வந்து முதலமைச்சரை வந்து கேள்வி கேட்பது அப்படின்றது எப்படின்னு தெரியல.
ம். முதல்வருக்கு இதுக்கு எல்லாத்துக்கும் தான் வேலை இருக்குமா?
ஆமா, அதுவும் வந்துட்டு நீங்க என்ன முதலமைச்சரை வந்து கேட்டா ஒரு இல்லீகலான ஒரு இதுக்குள்ள நீங்க போனீங்க, இல் இது இல்லீகல் தான் ஆப்வியஸா. ஏன்னா செப்பரேஷனுக்கான எந்த ஒரு இதுவுமே நடக்காம நீங்க எப்படி, அதுவும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல ஸ்ருதி வந்து ஒரு போட்டோ போடுறாங்க, அவங்க family photo, my world, my three babies, my pride அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்துட்டு அவங்க நான் மூணு பேரும், அதாவது அவங்க இரண்டு குழந்தைங்க, ஆஹ் madhampattyrangaraj மற்றும் ஸ்ருதி, இவங்க இருக்கிற மாதிரியான ஒரு ஃபேமிலி போட்டோ ஷேர் பண்றாங்க.
ம். ம், ம்.
அப்போ இவங்க கூட ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறதா சொல்றாங்க. அப்ப கூட உங்களுக்கு டவுட் வராதா?
வராது.
இல்ல சண்டை வந்துச்சுன்னு சொல்றீங்க, இதுல சண்டை போடுறதுக்கு என்ன இருக்கு?
ம்.
நீங்க வந்து அதை அவங்க ஷேர் பண்ணிட்டு கீழே கேப்ஷன் என்ன போடுறாங்க, நீங்க வந்து அப்போ கொஸ்டின் பண்ண மாட்டீங்களா?
ஸோ இப்போ நம்ம இன்னொன்னு என்ன நோட் பண்ணணும் அப்படின்னா, இப்போ ஸ்ருதியும் ரங்கராஜ் அவர்களும் ஒன்னா இருக்கிற மாதிரி போட்டோ வெளியில வருது. உடனே இவங்க ஒரு பக்கம் அட்டென்ஷன் சீக் பண்றதுக்காக ராஹா ரங்கராஜ் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு போட்டோ ரிலீஸ் பண்றாங்க.
ஆமா, ஹாஸ்பிட்டல்ல வந்துட்டு அதான் இவங்க வந்து நான் இங்க இருக்கேன் இருக்கேன்றதை அப்பப்போ வந்து ப்ரூவ் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கிறாங்க.
இது என்ன? ம். ம்.
சோ வந்து இந்த இடத்துல joycrizilda மேலயும் தப்பு இருக்கு, மாதம்பட்டி ரங்கராஜ் மேலயுமே தப்பு இருக்கு. இதை நார்மலைஸ் பண்றாரு அப்படின்றது ஒரு கருத்தா இருந்துச்சு அப்படின்னா இந்த இடத்துல மாதம்பட்டி ரங்கராஜ் இந்த விஷயத்தை எப்படி டீல் பண்ணணும்னு நினைக்கிறாருன்றதும் ஒரு பார்ட் ஆஃப் வியூவா இருக்குது.
கண்டிப்பா. மண்
சோ இந்த இடத்துல அது தப்பு தான் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. பட் மாதம்பட்டி ரங்கராஜ் மேல வந்து நீங்க அந்த நேமை ஸ்பாயில் பண்ணணும், இப்போ உங்களுக்கு நீதி வேணும்ன்றப்போ நீங்க அந்த இடத்துல போறீங்க, இந்த மக்கள் மத்தியில இதை கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்க. மக்கள் மத்தியில கொண்டு வர்றதுக்கான காரணம் என்னவா இருக்கும்னா இவரோட நேமை ஸ்பாயில் பண்ணணும், இவர் ஒன்றும் நல்லவர் இல்ல அப்படின்றதான் நீங்க ப்ரூவ் பண்ண நினைக்கிறீங்க. சோ அதுக்கு அவர் நான் இப்படிதான் டீல் பண்ணுவேன்னு சொல்லி அவர் அந்த மாதிரி டீல் பண்றாருன்னு கூட எடுத்துக்கலாம். சோ ஆக மொத்தத்துல ரெண்டு பேர் மேலயுமே தப்பு இருக்கு.
தப்பு இருக்கு.
மாதம்பட்டி ரங்கராஜ் மேலயும் சரி, joycrizilda மேலயுமே தப்பு தான். joycrizilda என்னதான் தன்னுடைய நியாயங்கள் அப்படின்னு சொல்லி முன் வச்சாலும்
ரெண்டு பேர் மேலயுமே டெஃபினெட்லி தப்பு இருக்கு. ஸோ இவங்க வந்து பப்ளிக் ஃபோரம்க்கு கொண்டு வந்து இதுக்கு சொல்யூஷன் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுல ஒரு மறைமுகமா இவருடைய பேரை டேமேஜ் பண்ணணும் அப்படின்ற இன்டென்ஷன் இருக்கா அப்படின்றதும் கேட்கிறோம். ஸோ இன்னொரு பக்கம் ரங்கராஜ் வந்துட்டு இதை பப்ளிக்குலாம் கொண்டு வராம அவர் பெருசா எந்த ரியாக்ஷனுமே கொடுக்காம சைலண்டா, அதாவது லீகலி கரெக்டா சால்வ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாரு.
ஓகே, சோ இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் இதுல என்ன சொல்யூஷன் வரப்போகுது அப்படின்றது கோர்ட் தான் சொல்லணும்.
ம்.
இப்போ பிரஸ் மீட்டும் கொடுக்க போறதா சொல்லியிருக்காங்க, என்ன சொல்ல போறாங்கன்றதை பார்க்கலாம். இப்போ அதை தொடர்ந்து nanjilvijayan மேலேயும் வந்து இன்னொருத்தங்க டிரான்ஸ்ஜெண்டர் ஒருத்தங்க வந்து vaishuன்றவங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க.
ம். ம்.
ஸோ அவங்க சொன்னதுக்கும் அவங்க இப்போ வீடியோவாவே வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து இது வரைக்கும் எதுவும் சொல்லல.
ம்.
ஆனா நாஞ்சில் விஜயனும் அவங்களோட ஒய்ஃபும் சேர்ந்து ஒரு வீடியோவே ரிலீஸ் பண்ணிட்டாங்க அவங்க தரப்பு நியாயத்தை சொல்லி.
ம்.
ஸோ இந்த கேஸ்ல வந்து அடிப்படையில எந்த ஒரு ப்ரூஃப்மே இல்லைன்றது தான் nanjilvijayan அவங்களோட தரப்புல சொல்றாங்க.
ம். ம்.
ஆனா joycrizilda தன்கிட்ட ப்ரூஃப் இருக்குன்னு சொல்றாங்க. ப்ரூஃப் இருக்கு அப்படின்னா அந்த ப்ரூஃப் வந்து பேசிக்கா அடிப்படையான ஒரு பெரிய ப்ரூஃபே வந்து அவங்க பிரெக்னெண்டா இருக்கிறது தான்.
ம். ம். nanjilvijayan சொல்றாங்க, joycrizilda சொல்றாங்க. ஆனா இதுல இருந்து நாங்க சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, இது வந்து இந்த சீட்டிங்கை நார்மலைஸ் பண்ணாதீங்க. அதை தாண்டி வந்து ஈக்குவல் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும் இல்லையா ரெண்டு பேருமே. அதுதான் இங்க வேணும்.
ஈக்குவல் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு எடுக்கிறதுக்கு இவங்க வந்து மியூச்சுவலாவோ இல்ல ப்ராப்பரா பண்ணல.
ம்ஹும்.
ஸோ இந்த இடத்துல வந்து மியூச்சுவல் ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து ஆஹ் ஒரு அவங்களோட அடிப்படையே வந்து தப்பா இருக்கும் பொழுது இந்த மாதிரிதான் அதை ஹேண்டில் பண்ணியிருந்திருக்கோம், இப்படிதான் இருப்பாங்க.
ம். ம்.
அது ஏன்னா இப்படி இருப்பாங்கன்னு நான் ஏன் சொல்றேன்னா, அது அவங்க பண்ணதே வந்து இல்லீகலான ஒரு விஷயம். இல்லீகல்னு சொன்னதை விட ஆஹ் ஏற்றுக்கொள்ளத்தகாத, நீங்க சட்டவிரோத சட்டத்துக்கும் ஏற்றுக்கொள்ள முடியாது, சொசைட்டியாவும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயத்தை தான் பண்ணியிருக்காங்க.
ஏற்றுக்கொள்ளத்தக ஏற்றுக்கொள்ள முடியாது. ம். ம்.
இதுல மியூச்சுவல் ரெஸ்பான்சிபிலிட்டி அவங்க எடுத்துக்க மாட்டாங்க. இப்போ ஸ்ருதியோட விஷயம் இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மியூச்சுவல் ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து மாதம்பட்டி எடுத்திருக்கணும் அப்படின்னு சொல்லி கேள்வி எல்லாம் வந்திருக்கும். இந்த இடத்துல யாருமே ரங்கராஜை வந்து கேள்வி எழுப்பாதது காரணம் ஜாய் கிரிசல்டாவினுடைய ரிலேஷன்ஷிப் அடிப்படையிலே தவறு அப்படின்ற ஒரு காரணத்தினால தான். அவங்க வந்து சொல்றாங்க, நான் ஒரு பொண்ணா இருக்கேன், ஸ்ருதி வந்து என்னை பத்தி யோசிச்சாங்களா, அவங்களுக்கு எல்லாமே தெரியும் தானே, இந்த இடத்துல நான் ஒரு பாதிக்கப்பட்டிருக்கேன், நான் பிரெக்னெண்டா இருக்கேன், அவங்க வந்து எனக்காக வந்து ரைஸ் பண்ணலன்னு சொல்றாங்க.
இவங்களுக்கும் எல்லாமே தெரியும் தானே?
இவங்களுக்கும் எல்லாமே தெரியும்.
<laughs>
ஆனா இவங்க வந்து அந்த ஒரு பொண்ணோட வாழ்க்கை இருக்கே, அந்த பொண்ணு வந்து இது வரைக்கும் வந்து ஆஹ் இன்னும் டிவோர்ஸ் பேப்பர்ஸே எதுவுமே கிடைக்கல, நம்ம டிவோர்ஸ் வாங்கியிருக்காங்களான்னு தெரியாது.
ஆ. சோ பேசிக்கலி இவங்க
ஸோ என்ன நடக்க போகுது இப்போ? ஆல்ரெடி வந்து கோர்ட்டை நாடி இருக்கிறாங்க. கோர்ட்ல எந்த மாதிரியான ஆஹ் ரிசல்ட் சொல்றாங்க, கோர்ட்ல யார் பக்கம் நியாயம் இருக்குன்னு சொல்ல போறாங்க அப்படின்றதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த கேஸ் எப்படி மூவ் ஆக போகுது அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம். இந்த madhampattyrangaraj மற்றும் ஜாய் கிரிசல்டாவினுடைய வழக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பார்வையில உங்கள் கருத்து என்ன அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.